எங்கே நடந்தது? அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒருவர் தன்னுடைய சகோதரி மீது மிகுந்த பாசம் கொண்டிருக்கிறார். சகோதரியை திருமணம் செய்து கொடுக்கிறார். எங்க திருமணம் செய்து கொடுக்கிறார்? இங்க இருக்கிற மானாமதுரைக்கு திருமணம் செய்து கொடுக்கிறார். ரொம்ப பெரிய தூரம் இல்லை. இன்றைக்கு அல்ல, 2 தலைமுறைகளுக்கு முன்னால் தெரியும், இங்கே வசித்தவர்கள் அல்ல, எல்லா ஊர்லயுமே பெண் கொடுப்பதாக இருந்தால் கூப்பிடுகிற தூரத்தில் அந்த பெண்ணை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ராஜஸ்தானில் ஒரு பழமொழி இருக்கிறது, பெண் கண்ணீர் விட்டால் அவள் அழுக்குரல் கேட்கிற தொலைவில் தான் அவளை திருமணம் செய்து கொடுக்கணுமா. அப்பா வந்து பொண்ணு அழுதுட்டா உடனே போய் நின்றணுமா, அவ்வளவு தூரத்துக்குள்ளதான் கொடுப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய இந்த அர்ச்சனாபுரத்தை சேர்ந்த அவர் இங்க இருக்கிற மானாமதுரையில் இருக்கக்கூடிய காசி ராஜன் என்பவருக்கு அவளை நல்லதங்களை மணமுடித்து வைக்கிறார். சந்தோஷமான வாழ்க்கை. அவர்கள் என்னெல்லாம் சீர் கொடுத்தார்கள் என்பதை நீங்க அந்த புத்தகத்துல படிச்சு பாருங்க. ஒரு பெண்ணை மணமுடித்து கொடுக்கும் போது அவளுக்கு சகோதரன் வீட்டு சீர் என்பது என்னவெல்லாம் கொடுக்கப்பட்டது. அவ மலர்களை சூடுவது என்றால் அந்த மலர்களை சூடுவதற்கு மலர்களை கட்டி தருகிற பெண் உட்பட எல்லாரையும் சீரா அனுப்பியிருக்காங்க. அவ்வளவு சீரும் சிறப்புமாக தங்கை போய் வாழ்கிறாள். அவளுக்கு குழந்தைகள் பிறக்கிறார்கள், 7 பிள்ளைகள். அங்க ஒரு பஞ்சம் வருது, 12 வருட கொடும் பஞ்சம். இந்த தலைமுறைக்கு பஞ்சத்தினுடைய கதை தெரியாது, பஞ்சத்தில் இறந்தவர்கள் தெரியாது, பஞ்சம் என்றால் என்னன்னே தெரியாது. சொல்லப்போனா மிகுதியான உணவு, வீணடிக்கப்படக்கூடிய உணவு, தேவைக்கு மேல் அதிகமாக உண்ணுகிற பழக்கம் உள்ள ஒரு தலைமுறையை சேர்ந்தவர்களாக இருக்கிறோம். ஆனால் 2 தலைமுறைக்கு முன்னால், 2 தலைமுறை கூட வேணாம், ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நிறைய பேர் வீடுகளில் அவர்களுக்கு 3 வேளை உணவு இருக்குமான்னா இருக்காது. உழைப்பவர்கள் மாலையில் மிக தாமதமாக உழைத்து ஊதியம் பெற்று வந்து உணவு தயாரித்து நள்ளிரவில் உண்ணுகிற வீடுகள் எல்லாம் எனக்கு தெரியும். அதுவும் 10 வருடம் 12 வருடம் பஞ்சம் வந்தால் என்ன இருக்கும்னா ஒரு புல் பூண்டு இருக்காது, ஒரு ஆடு மாடுக்கு குடிநீர் இருக்காது, உண்ண உணவு இருக்காது, பசுவெல்லாம் பசியில் அலறுகிற ஓசை கேட்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய தங்கை அண்ணனை தேடி வர்றார். எல்லா உறவுகள் ஒருவருக்கு இருந்தாலும், எத்தனையோ உறவுகள் கொண்டாடப்பட்டாலும் சில உறவுகள் தொடர்ந்து தலைமுறை தாண்டி உணர்ச்சி பூர்வமாகவே தொடர்ந்துட்டே இருக்கு. அதில் ஒன்றுதான் அண்ணனுக்கும் தங்கைக்குமான உறவு. அண்ணனும் தங்கைக்குமான உறவு என்பது அவர்கள் ஒரு தாயினுடைய வயிற்றில் பிறந்த 2 சகோதரர்களைப் போல அல்ல. தங்கையின் மீது அக்காவின் மீது கொண்டிருக்கக்கூடிய பாசம் வேறு என்றால் தங்கையின் மீது கொண்டிருக்கக்கூடிய பாசம் வேற. இப்ப கூட ஒன்றுமே இல்லை, ஒரு முழு தமிழகத்தையும் ஒரே ஒரு நம்பிக்கையை சொல்லி எல்லா அண்ணனையும் தங்கைக்கு ஏதாவது செய்ய வச்சிட முடியும். சில ஆண்டுகளுக்கு முன்பாக அப்படி பச்சை நிற புடவை எடுத்துக் கொடுத்தால் தங்கைகள் எல்லாம் மகிழ்ச்சி அடைவார்கள் என்று தமிழ்நாடே